போட்ட பர்தா தான் உங்களுக்கு கலர் வித்தியாசமான ஸ்டோனா இருக்கும். டிஃப்ரெண்டான கலராகவும் இருக்கும்.
நல்லா இருக்குல்ல, பர்பிளா இருக்க ஸ்டோன். இது வரைக்கும் யாருமே இந்த மாதிரி ஸ்டோன் வச்சது இல்ல.
பர்பிள் ஸ்டோனா இருக்கும். கிராண்ட் லுக்காவும் தெரியும். இது பிளாக்ல white stone full grand work கேக்குறாங்களா, இந்த மாதிரி பெல் ஹேண்ட் மேரேஜ் யூஸ் பண்றவங்களுக்கு இந்த மாதிரி வரும்.
இப்போ மேரேஜ், வெட்டிங்க்கெல்லாம் பொண்ணுங்களுக்கு கொடுக்கறதுக்கு எல்லாத்துக்குமே 10% டிஸ்கவுண்ட் இருக்கு கைஸ். தென் ஒரு சிங்கிள் பீஸ் கூட நீங்க வந்துட்டு ஆன்லைன்ல வாங்கிக்கலாம்.
பெரிய ஷாலு ஸ்டார்டிங் ரேட்டு 70 ருபீஸ்ல இருந்து வரும். வேற வேற மாடலாவும் வரும் உங்களுக்கு. 72 ரூபா ஸ்டார்டிங்கு.
வணக்கம் மக்களே, இன்னைக்கு நாம மதுரை ஃபைரோஸ் புர்கால தான் இருக்கோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஆஃபர் burkas ரூ. 248 இதோட ரேட்டு. சிங்கிள் பீஸ் கூட நீங்கள் ஆன்லைன் வாங்கிக்கலாம். All over India online courier facilities இருக்கு. இது எல்லாமே லைக்ரா கிளாத்து. இதில் நிறைய கலர்ஸ் வச்சுருக்காங்க பாருங்க. ஸ்டோன்ஸ் எல்லாம் வச்சு சூப்பர்பாக இருக்கு. நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகும். சைஸஸ் வந்து உங்களுக்கு நல்லா ஃப்ரீ சைஸஸ் தான் எல்லாமே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க பீசஸ் எல்லாம் 248 ரூபாலேருந்து 310 ரூபாய்க்குள்ள தான். நான் உங்களுக்கு காமிக்கிறது இப்போ எல்லாமே வந்து 248லேருந்து 310 வரைக்கும் தான். நிறைய கலர்ஸில் லைக்ரா burkas வச்சுருக்காங்க பாருங்க. நம்ம ரெகுலர் யூஸ்க்கு புர்ஹா அதிகமாக யூஸ் பண்ணுவோம், எப்போ பார்த்தாலும் நாங்கள் புர்ஹா வேர் பண்ணுற மாதிரியே இருக்குன்றவங்களுக்கு இது மாதிரி நீங்கள் ஒரு 2-3 கூட உங்கள் பட்ஜெட்டுக்கு வாங்கி வச்சுக்கலாம். 1000 ருபீஸ்க்கு நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 3 பர்தா தாராளமாக வாங்கலாம். மார்க்கெட் போகிறதுக்கு, ரெகுலர் ரெஃப்யூஸ்க்கு, தென் ட்ராவல் டைம்ல எல்லாம் கூட இந்த மாதிரி burkas நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு குவாலிட்டியாகவே கொடுத்துருக்காங்க. உள்ள ஓவர்லாக் எல்லாம் போட்டு நிறைய கலர்ஸில் இருக்குது பாருங்கள். அந்த கலர்லாம் இன்னும் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஹேண்டுமே வந்து உங்களுக்கு எலாஸ்டிக் மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஷிம்மரிங்கான கிளாத்து. பீச் கலரில் ரொம்ப அழகாக இருக்குது. ஸ்டோன்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு நல்லா அந்த சில்வர் ஸ்டோன்ஸ் வச்சுருக்காங்க. காட்டன்லேயும் வச்சுருக்காங்க நிறையா. இதெல்லாம் காட்டன் burkas. அடுத்து ஆஃபர் புர்காவில் இப்போ நம்ம சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கோம். ரேட் பார்த்தீங்கன்னா 980 ருபீஸ்லேருந்து உங்களுக்கு 790க்கு ஆஃபர் போட்டிருந்தாங்க. இப்போ அதுலேருந்து 10% கம்மி பண்ணி கொடுக்குறாங்க. இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது.
இதுவுமே நீங்கள் சிங்கிள் பீஸ் கூட ஆன்லைனில் வாங்கிக்கலாம். பாருங்கள், கலர்ஸ் எவ்வளோ சூப்பர்வாக வைப்ரண்ட்டாக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு அழகான மைல்டு கலர்ஸ். ஹேண்ட் வந்து டிஃப்ரெண்ட்டான மாடலில் கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், எலாஸ்டிக் ஹேண்டில் சூப்பர்வான ஒரு கிளாத்து. ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு மாதிரி எம்ப்ராய்டரி டிசைனில் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து உங்களுக்கு மிக்சட் சைஸஸில் இருக்குது. M to XXL வரைக்கும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஆஃபர் புர்காஸ் இது எல்லாமே நீங்கள் நேரடியாகவும் வந்து வாங்கிக்கலாம், ஆன்லைன்லேயும் வாங்கிக்கலாம். ஸ்டோன்ஸ் எல்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள். எல்லாமே வந்து சுகர் ஸ்டோன்ஸ் வச்சுருக்காங்க. இதெல்லாம் ஹேண்ட் பாருங்கள், 3 லேயர்ஸ் பெல் ஹேண்ட் மாதிரி வந்திருக்கு. நல்லா நிறைய கலர்ஸில் வச்சுருக்காங்க. நல்லா ஒரு அழகான க்ரீம் கலர், அடுத்து ஒரு பிளாக்ல எம்ப்ராய்டரி போட்டு இந்த புர்ஹாலாம் வந்து டிஸ்பிளேல வச்சுருக்காங்க பாருங்கள். நம்ம ஃபைரோஸ் புர்ஹா வந்து Madurai யில் இருக்குது. Madurai யில் உங்களுக்கு 3 பிரான்ச்சஸ் இருக்குது. அதே மாதிரி நிறைய வந்து துப்பட்டாசும் இங்கே அவைலபிள் இருக்குது. 70 ருபீஸ்லேருந்தே ஹிஜாப்ஸ் ஆரம்பிக்குது. இங்கே தொழுகைக்கு போடுற மக்கனா அந்த மாதிரி ஐட்டம்ஸும் நிறைய வச்சுருக்காங்க. நம்ம நார்மலாக புர்ஹாக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஐட்டம்ஸும் நிறைய வச்சுருக்காங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறதும்
ஆஃபர் புர்காஸ் தான் பாருங்க. ஆஃபர் புர்கா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 820 ருபீஸ். இங்க பாருங்க ரேட் காமிக்கிறேன், 820 ருபீஸ். ஆக்சுவலா 1080 ருபீஸ்ல இருந்து உங்களுக்கு ஆஃபர் பண்ணி 820 கொடுத்துருக்காங்க. அதுல இருந்து 10% உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்கு. சூப்பரா இருக்குங்க, ரொம்ப சிம்பிள் அண்ட் எலகெண்டா இருக்கு நம்ம ஃபைரோஸ் புர்காஸ்ல.
இப்போ நம்ம பார்த்துட்டு
பாருங்க, டபுள் இருக்கிறது எல்லாமே வந்து 1000 குள்ள. இதுல என்ன ரேட் இருந்தாலும் உங்களுக்கு வந்துட்டு ஆஃபர் இருக்கு. இங்க பாருங்க, இது எல்லாமே 1000 குள்ளதான் ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ சிங்கிள் பீஸ் கூட நீங்க ஆன்லைன்ல வாங்கிக்கலாம். All over India courier facilities இருக்கு. சப்போஸ் உங்களுக்கு வேற ஏதாவது பீசஸ் வேணும் அப்படின்னு சொன்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணா போதும். இல்ல வாட்ஸ்அப் வீடியோ கால் ஃபெசிலிட்டிஸ் கூட இருக்கு. நீங்க அங்கேயுமே கூட வந்து வீடியோ கால் பண்ணி கூட வாங்கிக்கலாம். ஷாப்பை கான்டாக்ட் பண்ணி. இங்க பாருங்க, இது எல்லாமே 1000 தான். இங்க பாருங்க, நிறைய ஆஃபர் புர்காஸ் இருக்கு. இது எல்லாமே இது பாருங்க, கஃப்தன் மாடல் மாதிரி கூட உங்களுக்கு இருக்கு. பாருங்க, கஃப்தன் மாதிரி கூட இருக்கு. இது எல்லாமே 1000 ருபீஸ்க்கு உள்ளதான் வித் 10% ஆஃபரோட உங்களுக்கு வந்துட்டு இருக்கு. சூப்பரா இருக்கு பாருங்க. இதெல்லாம் உடுத்திட்டு போனா ரொம்ப அழகா இருக்கும். இங்க பாருங்க, கலர் வேணும்னு கேட்டாலும் கலரும் இருக்கு. சைஸ் நீங்க கேட்கலாம், என்ன சைஸ் இருக்கு. M to XXL வரைக்கும் சைசஸ் அவைலபிள் இருக்கு. 56 இன்ச்சஸ் வரைக்கும் இருக்கு அவைலபிள். இங்க பாருங்க, எம்ப்ராய்டரியில் எனக்கு கலர்ஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க, இந்த மாதிரி வேணும், எம்ப்ராய்டரி டிசைன் வேணும்னு கேட்டால் கூட அந்த மாதிரியும் வச்சிருக்காங்க. நல்லா இருக்கு பாருங்க. இப்போ புர்ஹாஸ்கா பார்க்க போறோம் நம்ம.
ஸ்டார்டிங் ரேட்டு 575ல இருந்து இருக்கு.
575ல இருக்கு.
575 பிளாக் ஸ்டோன்ல வச்சிருக்கு.
பாக்ஸ் புர்காவே வந்து 575ஓட உங்களுக்கு வருது with dupatta.
ஆமா,
With dupatta, no shawl.
dupatta no shawl, no shawl.
Okay, no shawl. 575 rupees.
575ல இருந்து பிளாக்ல பிளாக் ஸ்டோனா வரும்.
Full black stone. இங்க பாருங்க, நல்லா இருக்கு. ஒரு அம்பர்லா கட் மாதிரி வந்திருக்கு 575க்கு. இங்க பாருங்க,
இது வந்து 885. கைக்கும் டவருக்கும் சிம்பிளான ஸ்டோனா வரும் உங்களுக்கு.
885. இங்க பாருங்க, ஸ்டோன்ஸ் பாருங்க.
885, ஷால் வராது.
885. இதுக்கு எல்லாத்துக்குமே 10% ஆஃபர் இருக்காக்கா?
எல்லாத்துக்குமே 10% டிஸ்கவுண்ட்டுமே வரும்.
இது எல்லாத்துக்குமே 10% டிஸ்கவுண்டோட இருக்கு. 885னா அப்போ உங்களுக்கு 85 ருபீஸ் வந்து டிஸ்கவுண்ட் ஆயிடும். 800 தான் வரும். என்னங்கக்கா? இங்க பாருங்க, கைக்கும் டிசைன் இருக்கு.
ஆமா, இது இந்த மாதிரி அம்பர்லா கட்டிங்கா வரும் உங்களுக்கு. கோட் மெத்தட்ல பிளாக்ல பீட்ஸ் ஸ்டோன் வித் மெத்தட்ல 1185 ரூபால வரும்.
இங்க பாருங்க, 1185. ஓகே,
85. கலர் ஸ்டோன்ஸாவும் வரும் உங்களுக்கு. 1240.
இது எல்லாத்துக்குமே 10% டிஸ்கவுண்ட் இருக்கு கைஸ். தென் ஒரு சிங்கிள் பீஸ் கூட நீங்க வந்துட்டு ஆன்லைன்ல வாங்கிக்கலாம். டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு பிடிச்சிருக்க பீசஸை வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா போதும். பிக்சர் எடுத்து இமேஜஸ் அனுப்புனீங்கன்னா போதும்.
இது ஜூம் இம்போர்ட்டட் ஜூம்
இம்போர்ட்டடா? சூப்பரா இருக்கே. இங்க பாருங்க, இதெல்லாம் இன்னும் செம்ம அல்டிமேட்டா இருக்கு.
imported cloth. கை பெல் ஹேண்ட் வச்சு வரும் உங்களுக்கு. 1140. இந்த மாதிரி பெல் ஹேண்ட் வரும். இந்த மாதிரி டபுள் கோட்டா வரும் மாடலு. இதுல black stone, white stone, purple stone மூணு கலர்ஸ்ல வரும். இது பிளாக்லேயே பிளாக் ஸ்டோன் அம்பர்லா ஹெவி ஸ்டோனாவும் வரும் உங்களுக்கு. கை பெல் ஹேண்டு உள்ள ஒரு கை வெளில ஒரு கையா வரும். Bell hand method.
Bell ஹேண்ட்ல சூப்பரா இருக்கு. பிளாக் ஸ்டோன்ஸ் வேணும்னு சில பேர் கேட்பாங்க, அவங்களுக்காக அம்பர்லா கட்டிங்ல செம்மையா இருக்கு.
இது பிளாக்ல white stone full grand work கேக்குறாங்களா, கை இந்த மாதிரி பெல் ஹேண்டு மேரேஜ் யூஸ் பண்றவங்களுக்கு இந்த மாதிரி வரும்
இப்ப மேரேஜ் வெட்டிங்க்கெல்லாம் பொண்ணுங்களுக்கு கொடுக்கறதுக்கு செம்மையா இருக்கு. எல்லாத்துக்குமே 10% டிஸ்கவுண்ட் இருக்கு. துப்பட்டா கூட
மெத்தடு. இம்போர்ட்டட் நீதான் 1890 ரூபா வரும். கலர் ஸ்டோன் வச்சுதான் வரும். கை இந்த மாதிரி 3 ஸ்டெப் வச்சு வரும். வித் துப்பட்டா வரும் உங்களுக்கு. கை பெல் ஹேண்ட் வச்சு எல்லாத்துக்குமே 10% வந்துடும்.
இதுலயும் 10% டிஸ்கவுண்ட் இருக்கு. இது துப்பட்டாவோட வருது.
துப்பட்டாவோட வரும்.
ஓகே, நல்லா பெரிய அம்பர்லாவா வந்துருது, பட்டர்ஃப்ளை மாதிரி.
இந்த மாதிரி வரும். ஃபுல் அம்பர்லால வரும்.
ஓகே, இது நம்ம கிட்ட சைஸஸ் என்ன இதுல இருந்து இருக்குக்கா?
52ல இருந்து 56 வரையும் வரும்.
ஓகே,
58 இந்த மாதிரி மெத்தட் வரும்.
அதே இம்போர்ட்டட் பர்தா தான். இந்த மாதிரி ரொம்ப கிராண்ட் ஒர்க் இல்லாம மைல்டான ஸ்டோன் கேட்குறாங்களா மெத்தடு, இந்த மாதிரி மெத்தட்ல உங்களுக்கு வரும்.
அந்த மாதிரி டபுள் கிளாத்ல.
இதுவுமே கை பெல் ஹேண்டா தான் வரும். 3 ஸ்டெப் வச்சு உள்ள கலர் வச்சு வரும். ஃபுல் அம்பர்லா தான்.
ஃபுல் அம்ப்ரெல்லா எல்லாமே நமக்கு 2000 குள்ள தான். எனக்கு இப்போ நம்ம காமிக்கிறது எல்லாமே.
2000.
இதெல்லாம் வெட்டிங் புர்கா சூப்பரா இருக்கு.
இது இம்போர்ட்டட் தான். கோட் மெத்தட்ல ஸ்டோன் மெத்தட் வரும். கை பெல் ஹேண்ட் வச்சு வரும் மாடல். உள்ள ஒரு கை வரும், நார்மல் ஹேண்ட் வெளில வந்துடும் உங்களுக்கு.
ஓகே.
இது துப்பட்டா வந்துடும் இதுக்கும்.
ம்
இது இம்போர்ட்டடு மீதா கிராண்ட் ஒர்க்கு கோட் மெத்தட் மாதிரி சென்டர் ஓப்பன் ஆகி வரும் உங்களுக்கு. சென்டர் ஓப்பன்ல இருந்து வரும். கை பெல் ஹேண்டு, உள்ள ஒரு கை வெளில பெல் ஹேண்ட் இந்த மாதிரி வரும். வித் ஷால் வந்துடும் உங்களுக்கு.
ம்
நல்லா கிராண்ட் ஒர்க்காகவும் இருக்கும், மாடல் வித்தியாசமாகவும் தெரியும். சைடு கோட் மாதிரி வரும். ஃபுல்லா ஏபி ஸ்டோன் மெத்தடு. கை நார்மல் ஹேண்டு வித் ஷால் வந்துடும் இதுக்கு. இந்த மாதிரி வந்துடும் மெத்தடு. இது இம்போர்ட்டட் பர்தா உங்களுக்கு. இது ஃபுல் கிராண்ட் ஒர்க்காகவும் தெரியும் மாடல்ஸு. ஃபுல் கிராண்டா கேட்குறாங்களா மெத்தட் அந்த மாதிரி வரும். இந்த மாதிரி ஹேண்ட் வச்சு வித் ஷால் வந்துடும் இதுக்கு மேட்சா. அதே மெத்தட்ல இம்போர்ட்டட் பர்தா தான் உங்களுக்கு. கலர் வித்தியாசமான ஸ்டோனா இருக்கும், டிஃப்ரெண்டான கலராகவும் இருக்கும், பர்பிள் ஸ்டோனா இருக்கும், கிராண்ட் லுக்காகவும் தெரியும்.
நல்லா இருக்குல்ல, பர்பிளா இருக்க ஸ்டோன். இது வரைக்கும் யாருமே இந்த மாதிரி ஸ்டோன் வச்சது இல்ல. ம் ம்
எப்பயுமே நார்மலா பிளாக் ஒயிட் இந்த மாதிரி தான் போடுவோம். இந்த மாதிரி கலர் ஸ்டோன் வரும்.
ம்
அதுக்கு மேட்சிங்கா ஷாலும் வந்துடும்.
ம்
இந்த பர்தா பொறுத்தளவு துணி ஒரே துணியா இருக்கும். Umbrella cutting full method.
Okay.
இதுவும் கிராண்ட் ஒர்க்காகவும் வரும். கை ஃபுல் ஸ்டோனாகவும் வரும் உங்களுக்கு.
ம்
ஃபுல் அம்பர்லாவா தான். இதுக்கு மேட்சா ஷாலும் வந்துடும். இதுவும் full work method. Full stone மேல இருந்து கீழே வரையும் ஃபுல் அம்பர்லா வரும். கை டபுள் ஹேண்ட் வரும். உள்ள நார்மல் ஹேண்ட் வந்துடும். வெளியே பெல் ஹேண்ட் மாதிரி வந்துடும் உங்களுக்கு கை. இதுக்கு இது ஷால் வந்துடும். இதுவும் ஃபுல் அம்பர்லா. சிம்பிளான மெத்தடா இருக்கும். டிசைன் டிஃப்ரெண்டா இருக்கும் மாடல்ஸ். இந்த மாதிரி ஃபுல் அம்பர்லா வித் ஷால் வந்துடும். இம்போர்ட்டட் கிளாத்து தான்.
பர்தாக்குரிய ஷாலு ஸ்டார்டிங் ரேட்டு 70 ருபீஸ்ல இருந்து வரும். இந்த மாதிரி பர்தாக்கு மேல காட்டன் ஷால் யூஸ் பண்ணிக்கலாம். காட்டன் மெத்தட் தான். இதுல கலெக்ஷன்ஸ் வரும். இந்த மாதிரி கொஞ்சம் பிரிண்ட் டிஃப்ரெண்டா மாறிக்கிட்டே வரும். மாடல்ஸ் ஃபுல்லாமே ஒரே பிரிண்டா இல்லாம வேற வேற மாடலாவும் வரும் உங்களுக்கு. 72 ரூபா ஸ்டார்டிங்கு. அதுக்கப்புறம் 125 ரூபா காட்டன் ஷால் தான். இதுலயும் கலர்ஸ் மாறிக்கிட்டே வரும் உங்களுக்கு. பிரிண்ட் வேற, கலர்ஸ் வேற, அந்த மாதிரி வெரைட்டிஸ் வேற வேற மெத்தடா கிடைக்கும். இது காட்டன் ஷால்லே ஒர்க் வரும். இந்த மாதிரி ஒரு 5 கலர்ஸ் கிட்ட கிடைக்கும். என்ன கலர் கேட்குறோமோ அந்த மாதிரி கலர்ஸ் வரும். இது எல்லாமே காட்டன் ஷால் தான். பர்தாக்கு மேல யூஸ் பண்றதுதான். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரு ஒவ்வொரு டிசைன்ஸ் வரும். எல்லாமே 150க்குள்ள நீங்க பார்க்கலாம். இது எல்லாமே கலர்ஸ் அந்த மாதிரி வரும். டிஃப்ரெண்டா லேஸ் வச்சு இந்த மெத்தடு. இது ஃபுல்லா ஒயிட் பிரிண்ட்ல வரும். ஒயிட் பிரிண்ட்ல கேட்டீங்கன்னா இந்த மாதிரி கலர்ஸ் ஃப்ளவர் டிசைன் மட்டும் மாறிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொன்றும் இந்த மாதிரி கலர் தக்கன மாறிக்கிட்டே வந்துடும்.
ஓகே ஜி. என்ன பார்க்க போகிறோம்?
தம்பி அடுத்து இது தொழுகைக்கு யூஸ் பண்ற ஷாலு. அகலமா வரும்.
ம்.
காட்டன் மெத்தட் தான். இது நல்லா ஃப்ரீயா இருக்கும்.
ஓகே.
நல்லா அகலம் கிடைக்கும் நம்மளுக்கு. இந்த மாதிரி மெத்தடு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன்ஸ்.
ஓகே.
2 மீட்டர் கிட்ட வரும். நல்லா அகலமா இருக்கும் இந்த ஷாலு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன்ஸ்ல வரும். கலர்ஸ் ஃபுல்லாமே cotton print வேற வேற.
Cotton,
நம்மளுக்கு என்ன கலர்ஸ் வேணுமோ இது பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டார்க் ஷேடு வேணாலும் டார்க் ஷேட்ல நீங்க பார்க்கலாம். லைட் ஷேட் வேணாலும் லைட் ஷேட்ல பார்க்கலாம். இந்த மாதிரி மெத்தட்ல வரும். ரயான் கிளாத்ல வரும். அதுவுமே அகலம் கூட தான். இந்த மாதிரி பிரிண்ட் மாறி மாறி வரும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பிரிண்ட், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன்ஸ்ல வரும். கலர்ஸ் வேற வேற, மைல்டா தான் இருக்கும் டிசைனு. இது எல்லாமே சுடிதார் ஷால் வரும் உங்களுக்கு. சுடிதாருக்கு யூஸ் பண்ற ஷால்ஸ் வரும். இதுல பட்டு மெத்தடு, சைனிங் அந்த மாதிரி எல்லா மெத்தடும் கிடைக்கும். எம்ப்ராய்டிங் வரும். இந்த மாதிரி எம்ப்ராய்டிங், ஜமிக்கி ஒர்க்கு, இந்த மாதிரி மெத்தட் வரும். நெட் டைப்லயும் இருக்கு. இந்த மாதிரி நெட்டு, இந்த மாதிரி எல்லா மெத்தட்லயும் வரும். இந்த மாதிரி பூ ஷால்ஸ் வரும். சுடிதாருக்கு ஏற்ற மாதிரி கலர்ஸ் எல்லா கலரும் கிடைக்கும். என்ன கலர் கேட்குறீங்களோ அந்த மாதிரி வரும். ஜிகினா ஒர்க்கு இந்த மாதிரி மெத்தட்ல கிடைக்கும். எல்லாமே பர்தாக்குரிய ஷாலு 110ல இருந்து 200 வரையும் வரும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு குவாலிட்டியில வரும்.
chiffon, gentleman, cotton, marble cloth, crush, cotton material crush எல்லா மெட்டீரியலுமே மிக்சிங்கில் இருக்குது. 120லேருந்து 150, 180 வரை இருக்குது ரேஞ்சில்.
தான். இதுவுமே அந்த பிரைஸ் ரேட்டு தான் வரும். 110ல இருந்து 200க்குள்ள தான் வரும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு குவாலிட்டி, ஒவ்வொரு டிசைன்ஸ் டிஃப்ரெண்டான மெத்தட்ல கிடைக்கும்.
இது அதே மெட்டீரியல் தான். சிஃபானு, ஜென்டில்மேனு, க்ரஸ்ஸுங் எல்லாமே அதே மிக்சிங் தான், சேம் ஐட்டம் தான்.
இந்த பிரிண்ட் டிசைனு இது ஸ்டோல் மாதிரி வரும். இந்த மெத்தட் எல்லாமே ஸ்டோல் டைப்பு.
அதை ஒன்று எடுத்து காட்டுங்க ஜி, பார்க்கலாம்.
இது எல்லாமே டிஃப்ரெண்டா கிடைக்கும். ஸ்டோல் ஃபுல்லாமே இந்த மாதிரி
ம்.
வரும் ஸ்டோல்லாம்.
ஓகே, நெக்ஸ்ட்டு.
நெக்ஸ்ட் அப்படியே
இதுவும் ஃபர்தா ஷாலு தான். இது அந்த பிரைஸ் 110ல இருந்து 200க்குள்ள வந்துடும். குவாலிட்டி ஒவ்வொன்றும் வித்தியாசமா மாறும். ஸ்டோன் ஒர்க் வச்சு வரும். இது எல்லாமே உங்களுக்கு கலர்ஸ் எல்லாமே இருக்கும். எல்லா டிசைனும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன்ஸ்ல இருக்கும் உங்களுக்கு.
இதெல்லாமே க்ரஸ் மெட்டீரியல், காட்டனில் க்ரஸ் மெட்டீரியலில் மேலே ஜிகுனா வச்சு டபுள் கலரில் வரும்.
கலர்ல வரும். உள்ள டிசைனு வெளியே ஸ்டோன் ஒர்க் வச்சு வரும். இந்த மாதிரி இதுல கலர்ஸ் வரும். உங்களுக்கு என்ன கலர்ஸ் வேணுமோ அந்த மாதிரி கலர்ஸ் கிடைக்கும். மாடல் டிஃப்ரெண்டா இருக்கும் ஷாலுக்கு. இது இந்த மாதிரி மெத்தட்ல வரும். காட்டனே சாஃப்ட் மெட்டீரியலா இருக்கும். பர்தா ஷாலு இது எல்லாமே. இது இந்த மாதிரி க்ரஷ் மாதிரி வரும் வித்தியாசமா. இதுல கலர்ஸ் வரும். இதுல அப்படி கலர் மிக்சிங்கா தெரியும். மாடல் நீட் இதா இருக்கும். இது எல்லாமே பனியன் ஷால் வரும். பர்தாக்குரிய ஷால் தான், பனியன் மெத்தடு.
அது கொஞ்சம் எடுத்து காட்டுறீங்களா?
இது எல்லாமே பனியனு டிசைன். இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்கு ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கா வரும். என்னென்ன கலர்ஸ் வேணுமோ அந்த மாதிரி கலர்ஸ்ல கிடைக்கும்.
உள்ள பிரிண்ட் வரும், செல்ஃப் பிரிண்டிங் வரும்.
செல்ஃப் பிரிண்டாவும் தெரியும் மாடல் உங்களுக்கு. பிளெயினா இல்லாம அந்த மாதிரி செல்ஃப் பிரிண்டாவும் இருக்கும், ஸ்டோன் ஒர்க்காவும் இருக்கும். கலர்ஸ் என்ன வேணுமோ அந்த மாதிரி பிங்க், பீச்சு, மெரூனு, பர்பிள் இந்த மாதிரி கலர்ஸ் வரும். ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க்கா தான் வரும். நெத்தி வரையும் ஸ்டோன் இருக்கும். ஷால் ஃபுல் ஸ்டோன் ஒர்க்காவும் கிடைக்கும் உங்களுக்கு. இது இரானி கிளாத் மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் ஷைனிங் மெட்டீரியலா இருக்கும். இதுவும் அந்த மாதிரி தான், ஸ்டோன் ஒர்க் தான். நெத்தி ஸ்டோன் வச்சு வரும். உடம்பு ஷால் ஃபுல்லாவும் ஸ்டோன் வரும். கலர்ஸ் வரும் இந்த மெத்தட்ல.
இதை கொஞ்சம் ஓப்பன் பண்ணி காட்டுறீங்களா?
எல்லாமே ஓப்பன்
ம்.
இந்த மாதிரி ஸ்டோன் ஃபுல் ஸ்டோன் ஒர்க் வரும் உங்களுக்கு. ஷால் இம்போர்ட்டடு ரேஞ்ச் கொஞ்சம் பிரைஸ் கூட வரும். ஆனா துணி ஒவ்வொன்றும் வித்தியாசமா இருக்கும். சாஃப்ட் மெட்டீரியலா இருக்கும். கலர்ஸும் டிஃப்ரெண்டான கலர்ஸ் கிடைக்கும். டிசைனும் வித்தியாசமான டிசைன்ஸ் வரும் ஒவ்வொன்றும். இந்த மாதிரி பிரிண்ட் ஐட்டம் வரும்.
இதை கொஞ்சம் ஓப்பன் பண்ணுறீங்களா?
ம்.
இந்த மாதிரி டிஃப்ரெண்டா வரும். மேல ஸ்டோனு கீழே ஸ்டோனு இந்த மாதிரி மெத்தட்ல கிடைக்கும்.
இதெல்லாம் இம்போர்ட்டட் ஐட்டம், துபாய் ஐட்டம். இங்கே உள்ள இந்தியன் ஐட்டம் கிடையாது, இம்போர்ட்டட் ஐட்டம்.
இதுவும் அதே மாதிரி தான்.
இது ஃபுல் ஸ்டோனாக வரும். சிஃபான் கிளாத்லேயே ஃபுல் ஸ்டோனாக வரும். இது இம்போர்ட்டட் ஐட்டம் தான்.
இது இம்போர்ட்டட் தான். இது கொஞ்சம் செல்ஃப் பிரிண்டாவும் தெரியும் உங்களுக்கு, ஃபுல் ஸ்டோனாவும் தெரியும், நீட்டா இருக்கும் உங்களுக்கு. இது வந்து ஃபுல் ஒர்க்கு ஸ்டோனாவும் தெரியும் உங்களுக்கு பாக்குறதுக்கு. இம்போர்ட்டட் கிளாத்து, சாஃப்ட் மெத்தடா இருக்கும். அந்த பார்டர் ஓரம் ஃபுல்லா அந்த மாதிரி ஃபிளீட் அடுக்கடுக்கா வந்து நீட்டா தெரியும் பாக்குறதுக்கு. வித்தியாசமா மாடல், நியூ மாடலா இருக்கும் இப்போ உள்ள மாடலு.
மணப்பெண்கள் போத்துற கல்யாண சால் இது. நிறைய கலர்ஸ் அண்ட் வெரைட்டிஸில் வச்சுருக்காங்க. 150 ருபீஸ்லேருந்து இவங்க கிட்ட ஸ்டார்ட் ஆகுது. நல்ல குவாலிட்டியில் வச்சுருக்காங்க. சப்போஸ் நீங்கள் வாட்ஸ்அப் வீடியோ கால் வந்தால் கூட அவங்க உங்களுக்கு என்ன மாதிரி டிசைன்ஸ் வேணும், கலர்ஸ் வேணும், அதுக்கேற்ற மாதிரி கொடுத்துருவாங்க. சிங்கிள் பீஸ் கூட நீங்கள் கொரியர் வாங்கிக்கலாம். அதோட நிறைய அந்த விசிறியும் வச்சுருக்காங்க.
இந்த மாதிரி கல்யாண பொண்ணுக்கு பொண்ணு விசிறின்னு சொல்லுவாங்க.
சல்லா கொடு.
கல்யாண பொண்ணுக்கு பொண்ணு விசிறின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி மெத்தட்ல வரும்.
சல்லால ரெண்டு சல்லா எடுத்துடும். விளக்கமே விளக்கு
ஜிகினா வச்சு விலை கம்மியில இருந்து விலை கூடுனது வரையும் வரும். சின்ன சைஸ்ல இருந்து கொஞ்சம் பெரிய சைஸ் வரையும் வரும் மாடலு. ஒவ்வொரு மாடலும் கொஞ்சம் டிஃப்ரெண்டாவும் இருக்கும்.
இஸ்லாமிய பெருமக்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கும்பொழுது இந்த விசிறி கொடுக்குறத ஒரு ஃபார்மாலிட்டியாக வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு இங்கே வந்து வாங்கும் பொழுது புர்கா மட்டும் இல்லை, இந்த மாதிரி விசிறி, சல்லா இது மாதிரி சேர்த்தே கூட பொண்ணுக்கு ஒரு காம்போவாக வாங்கி கொடுத்துக்கலாம். இதுக்காக நீங்கள் தனித்தனியாக அலையணும்னு அவசியம் கிடையாது. இங்கேயே உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி நிறைய கலர்ஸ் அண்ட் வெரைட்டிஸில் வச்சுருக்கனால நீங்கள் ஒரே இடத்துலையே கூட வாங்கிக்கலாம்.
கோடாலி மாதிரி இருக்கு.
நாங்கள் பேச்சு கொடுக்காத பேச்சு பண்ணாங்க.
இது விசிறி, பொன் விசிறின்னு சொல்லுவாங்கல்ல, அது ஒரு மாடலா இருக்கும். இது ஒரு டிஃப்ரெண்டான மாடலு. இப்படி இது பண்ணிக்கலாம்.
இது சல்லா ஹஜ் உம்ராக்கு 145லேருந்து 185. இது மொத்தமாக வேணாலும் மொத்தமாக வாங்கிக்கலாம், சில்லறையாக வேணாலும் சில்லறையாக வாங்கிக்கலாம்.
இது என்ன ப்ரைஸ் வருது?
இது 180 கிட்ட வருது. இது 250லேருந்து 300 அந்த ரேஞ்ச் வரை வருது.
அதுக்கு சாஃப்ட் இம்போர்ட்டட் சாஃப்ட் இம்போர்ட்டட்னா அந்த மாதிரி
இது இருக்கிறதுல பெரிய சைஸு இம்போர்ட்டட் ஐட்டம். இதுனா 500 ரூபா அந்த ரேஞ்ச் வரும்.
இது என்ன வெல்
வெல்வெட்டு நல்லா ஸ்பாஞ்சு சாஃப்டாகவும் இருக்கும். இருக்கிறதுல குவாலிட்டி ஃபஸ்ட்டு குவாலிட்டி தான். இது செகண்ட் குவாலிட்டி, இது நல்லாயிருக்கும். இந்த கொடுக்குறவங்களுக்கு, இலவசமாக கொடுக்குறவங்களுக்கு, ஹஜ் உம்ராங்களுக்கு
இது லைட் வெயிட்டா இருக்கும்.
இது லைட்டாக இருக்கும், மேட்டு மாதிரி சாஃப்டாக இருக்கும்.
தொப்பி இது வந்து மாற்ற டைப்பும் வரும். இந்த மாதிரி கட்டுற மெத்தட்லயும் வரும் உங்களுக்கு. அதுலயே ஸ்டோன் ஒர்க் வச்சு வரும், ஸ்டோன் இல்லாம பிளைன் வரும், கலர்ஸ் வரும், பிளாக் வரும். இந்த மாதிரி தொப்பி ஐட்டத்துல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. நிறைய கலர்ஸும் கிடைக்கும் இந்த மாதிரி மெத்தட்ல உங்களுக்கு. அடுத்து நோஸ் பீஸ் வரும். சிங்கிள் நோஸ் பீஸாவும் வரும், டபுள் நோஸ் பீஸும் வரும். சிங்கிள் நோஸ் பீஸ்ல இந்த மாதிரி ஹேண்ட் ஒர்க் மெத்தட்லயும் கிடைக்கும். இது ஆஃப் நோஸ் பீஸா வரும், எலாஸ்டிக் மெத்தட் மாதிரி. இதுல single nose piece, double nose piece, triple, four line இந்த மாதிரி மெத்தடு எல்லா டைப்லயுமே கிடைக்கும். இந்த மாதிரி ஓரத்துல ஜரி ஒர்க் வச்சு மாதிரி வரும். இது 4 லைன், 3 லைனு அந்த மாதிரி வரும். ஸ்டோன் ஒர்க் வச்சு வரும் நோஸ் பீஸு. இது பிளைனு ட்ரிபிள் நோஸ் பீஸு. இது ஸ்டோன் ஒர்க் வச்சு வரும் மாடலு. இந்த மாதிரி ஃபுல் ஸ்டோன் வச்சு வரும். ஒவ்வொரு லேயருக்கும் ஸ்டோன் வரும். இது கை க்ளோஸு, கை சாக்ஸ் வரும். உம்ரா போறவங்க யூஸ் பண்ற மாதிரி வரும். அடுத்து வந்து ஹிஜாப் பார்க்கலாம். சின்ன சைஸ் 0ல இருந்து பெரிய சைஸ் தொழுக மக்கனா வரையும் வரும். கலர்ஸ் எல்லா கலரும் கிடைக்கும். ஸ்டோன் ஒர்க் வரும், பிளைன் வரும். இந்த மாதிரி தலைக்கு மட்டும் ஒர்க் வச்சு பிளைனா வேணாலும் பிளைன் கிடைக்கும். இந்த மாதிரி டிஃப்ரெண்டான மெத்தட்ல வேணாலும் மெத்தட்ல கிடைக்கும். அதே பெரிய தொழுக மக்கனா வேணாலும் இந்த மாதிரி பெரிய சைஸ் பிளாக்ல கிடைக்கும். ஸ்டோன் வச்சு வரும். காட்டன் மக்கனா வரும், தொழுகைக்கு யூஸ் பண்ற மக்கனா. இந்த மாதிரி காட்டன் டைப்ல வரும். அதுல இந்த மாதிரி பிரிண்ட் போட்டு கிடைக்கும் நம்மளுக்கு. பிளெயின் மக்கனாவும் வரும் பிளாக்ல. சின்ன பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி கலர்ஸ் டிஃப்ரெண்டான மெத்தட்லயும் கிடைக்கும்.
இப்போ நான் உங்களுக்கு காமிச்ச கலெக்ஷன்ஸ் எல்லாம் மதுரை Jadamuni Kovil ஸ்ட்ரீட்ல இருக்க Fairoz burkasல தான். நம்ம Fairoz burkas Maduraiயில 3 இடத்துல லொக்கேட் ஆயிருக்கு. ஒன்று வந்து மஜனக்கார தெரு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு மாசி வீதி, அப்புறமா வந்து Jadamuni Kovil ஸ்ட்ரீட். இந்த 3 இடத்துல வந்து லொக்கேட் ஆயிருக்கு. நீங்க 3 இடத்துல எங்க போய் வாங்கினாலும் இதே மாதிரி ஆஃபர்ல உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் then காயல்பட்டினத்துலயும் இவங்களோட இன்னொரு பிரான்ச் இருக்கு. இல்லை என்னால் ஷாப்புக்கு நேரடியாக விசிட் பண்ண முடியாது, ஆன்லைன் கிடைக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா தாராளமாக ஆன்லைனில் வாங்கிக்கலாம். சிங்கிள் பீஸ் கூட வந்துட்டு ஆன்லைனில் அவைலபிள் இருக்குது. இவங்க கிட்ட கவரிங் ஐட்டம்ஸும் நிறைய வச்சிருக்காங்க. கேர்ள்ஸ்க்கான கவுன்ஸு, ஃப்ராக்ஸு இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நிறைய வச்சிருக்காங்க. லெகின்ஸு, டாப்ஸுன்னு நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. பாருங்க, நிறைய கவரிங் ஐட்டம்ஸ், ஃபேன்சி ஐட்டம்ஸ் இவங்க கிட்ட எக்கச்சக்கமாக இருக்குது. கண்டிப்பாக நேரில் ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி.